ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து கருணைக்கிழங்கு மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பைல்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் பொருளுமே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருணைக்கிழங்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இங்கே கொஞ்சம் பெருசாக கிட கிடச்சிது. புடிக்கரணைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த குண்டா உள்ள கிழங்கு கிடையாது. இதுதான் வந்து பைல்ஸுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து இதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் துண்டுகள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது அஞ்சு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கிழங்கை வந்து வெளியில் எடுத்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் எல்லாம் நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபோர்க்கு வச்சு இதை நல்லா கையாலேயே மசிச்சுக்கலாம். அடுத்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கருணக்கிழங்கு வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு இதில் மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து மெயினாக இது பைல்ஸ் ப்ராப்ளத்துக்காக செய்கிறதுனால நல்லெண்ணெய், மிளகு சீரகத்தூள், சின்ன வெங்காயம் இது தான் போட்டு செய்ய போகிறோம். ஸோ அதனால் மிளகு சீரகத்தை லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக இதில் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் டீஸ்பூனில். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயும் ரொம்ப நல்லது. அந்த ஆனஸில் இருக்க புண்ணெல்லாம் வந்து சரி பண்ணும். ஸோ அதுக்காக சேர்த்துக்கிறோம். நீங்கள் நார்மலாக செய்கிறதா இருந்தால் மிளகாத்தூள் போட்டு செஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்க கருணக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவை நல்லா குழ குழன்னு வேணும் அப்படின்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசிச்சு விட்டுக்கலாம். இல்லை இதை இப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா சாதத்தில் போட்டு இதை பிசைஞ்சும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்கல. இதை அப்படியே வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.